கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக தன்னுடைய ஜீவனையே தந்தார். தன்னுடைய இரத்தத்தையே நமக்காக சிந்தியிருக்கிறார். ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன செய்தார் என்று நாம் சிந்திக்கலாம் அல்லது சொல்லிக்கொள்ளலாம். நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்து நமக்கு செய்தது போல ஒருவரும் நமக்கு நன்மை செய்யவில்லை, செய்யவும் முடியாது. ஒருவராலும் செய்யக்கூடாத நன்மைகளை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு செய்திருக்கிறார். நாம் எல்லாரும் பாவிகளாக இருந்தோம். அப்பொழுது அவர் நம்மை நேசித்தார். நாம் பாவிகளா, எல்லாரும் பாவிகள்தான். நாம் கூட தீமை செய்கிற அல்லது பாவம் செய்கிறவர்களை நேசிக்க மாட்டோம். பாவிகளாகிய நாமே பாவிகளை நேசிக்க மாட்டோம். அப்படி இருக்கையில் பாவம் அறியாத இயேசு கிறிஸ்து நம்மை நேசித்தார். நேசித்தது மட்டுமல்ல, அவருடைய ஜீவனையே தந்தார். நாம் வாசித்த இந்த வசனம் சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நாம் அக்கிரமம் செய்கிறது நாம், பாவம் செய்கிறது நாம், நாம் தான் தண்டிக்கப்பட வேண்டும். நாம் தான் அந்த எரிகிற நரகத்திலே போயிருக்க வேண்டும். ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த தண்டனையை, நம்முடைய பாவங்களுக்குள்ள தண்டனையை அவரே ஏற்றுக்கொண்டு நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் ஏற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை அவரே ஏற்றுக்கொண்டு அத்தனை பாடுகளையும் சிலுவை மரணத்திலே அவர் சகித்து நமக்கு ரட்சிப்பை உண்டு பண்ணி தந்தார். இந்த நம்முடைய பாவ நிவர்த்தி செய்து ரட்சிப்பை உண்டு பண்ணுகிறது ஒருவராலும் நமக்கு செய்ய முடியாத நன்மை. இந்த ரட்சிப்பு நமக்கு கிடைத்ததுனால தான் நாம் இந்த உலகத்திலும் தேவனுக்கு பிரியமான பரிசுத்தவான்களாக நாம் வாழ முடியும், பாவத்தை வெறுக்க முடியும். மட்டுமல்ல, நித்திய ராஜ்யத்திலும் அவருடைய சந்தோஷத்திற்குள்ளே நாம் பிரவேசிக்க முடியும். இதை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக தேவன் என்ன செய்தார்? அவர் அசட்டை பண்ணப்பட்டார், மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டார், துக்கம் நிறைந்தவராயிருந்தார், பாடு அனுபவித்தவராயிருந்தார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை அவரே சுமந்து கொண்டார். ஹல்லேலூயா. நாம் எல்லாருடைய பாவங்களையும் தேவன் அவர் மேல் விழப்பண்ணினார். மட்டுமல்ல, ரட்சிப்பை தேவன் நமக்கு தந்ததினால் இவ்வுலகத்திலும் சமாதானம், மறு உலகத்திலும் நமக்கு சமாதானம். 5 வசனத்தின் கடைசி பாகம் சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளாலே நம்முடைய வியாதிகள் சுகமாகிறது. ஹல்லேலூயா. அவர் ரட்சிப்பை உண்டு பண்ணினார், வியாதிகளை சுகமாக்கி இருக்கிறார். அவர் மரத்திலே நமக்காக தொங்கினதுனாலே மரத்திலே தொங்குகிற எவனும் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய சாபங்களையும் அவர் சுமந்து கொண்டார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்மை பாவிகளாகிய நம்மை அவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிதாவினிடத்தில் நம்மை ஒப்புரவாக்கி நாம் இம்மையிலும் இயேசுவின் பிள்ளைகளாய் வாழவும் மறுமையிலும் தேவனுடைய பிள்ளைகளாய் அவருடைய ராஜ்யத்திலும் இருக்கவும் தேவன் கிருபை செய்திருக்கிறார். இவ்வளவு பெரிய நன்மைகளை செய்த இயேசுவுக்கு நம்முடைய இதயத்தை கொடுப்போம், அவருடைய பிள்ளைகளாய் மாறுவோம். அவரை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமாய் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தருடைய பெரிதான கிருபை இரக்கங்கள் எங்களை சூழ்ந்து வழி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்து எங்களுக்காக தம்முடைய ஜீவனை தந்து ரட்சிப்பை, விலையேறப்பெற்ற ரட்சிப்பை தந்து அது நிமித்தம் எங்களுடைய நோய்களை குணமாக்கி எங்களுடைய சாபங்களை எல்லாம் நீர் தொலைத்து போட்டதற்காக நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.